சிந்து நதி நீரை திறந்து விடுமாறு பாகிஸ்தான் இந்தியாவிடம் கோரியிருக்கிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் கடந்த இரண்டு வார கால பகுதியில் முறுகல் ஏற்பட்டிருந்தது. பின்னர் அது போராக மாறியது. இந்த நிலையில் காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதை அடுத்து அதற்கு பாகிஸ்தானே காரணம் என்று கூறி இந்தியா பாகிஸ்தானுடனான ராஜதந்திர உறவுகளை முன்னதாக துண்டித்துக் கொண்டது. குறிப்பாக சிந்து நதி உடன்படிக்கையை இந்தியா ரத்து செய்தது. இதன் காரணமாக பாகிஸ்தானுக்கு பகிரப்படும் சிந்து நதியின் ஓட்டத்தை இந்தியா தடை செய்தது. இதன் காரணமாக பாகிஸ்தானில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களும் அதே போன்று குடிநீருக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. எனினும் யுத்தம் காரணமாக இது தொடர்பாக பாகிஸ்தானும் எந்த ஒரு கோரிக்கையும் விடுக்கவில்லை. என்றாலும் கூட தற்போது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் யுத்த நிறுத்தம் ஒன்று அமலில் இருக்கிறது. இதன் அடிப்படையில் பாகிஸ்தான் தற்போது இந்த சிந்து நதி நீரை தமக்கு பகிருமாறு இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. என்றாலும் கூட யுத்த நிறுத்தமும் சிந்து நதி நீரும் ஒருங்கே பேச்சுவார்த்தைகளில் முன்வைக்க முடியாது என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருந்தார். எனினும் கூட தற்போது இது ஒரு மனிதாபிமான பிரச்சனை என்ற அடிப்படையில் பாகிஸ்தானிய நீர்வள அமைச்சு இந்திய நீர்வள அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறது. அதில் மனிதாபிமான அடிப்படையில் இந்த சிந்து நதி நீரை தமது நாட்டுக்கு திறந்து விடுமாறு பாகிஸ்தான் கோரியிருக்கிறது. எனினும் இந்திய தரப்பு இன்னும் இதற்கு உரிய பதிலை வழங்கவில்லை. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணிகள் இன்று ஆரம்பமாக இருக்கின்றன. கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எண்பு எச்சங்கள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் காவல்துறையிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய காவல்துறையினர் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு இந்த விடயத்தை கொண்டு சென்றனர். இதனையடுத்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சம்பவ இடத்தில் நீதிவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன் போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே இன்று அகழ்வு பணிகள் அங்கு இடம்பெறவிருக்கின்றன. இலங்கையின் துறைசார் வல்லுநர் பேராசிரியர் சோமதேவ தலைமையில் இந்த ஆய்வுப் பணிகள் இடம்பெறவிருக்கின்றன. ஏற்கனவே யுத்த காலத்தில் செம்மணி புதைகுழி சர்வதேசத்தில் பேசும் பொருளாக மாறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய பேரவையினர் நேற்று பிரித்தானியா, கனடா, இந்தியா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதி ஆகியோரை கொழும்பில் வைத்து சந்தித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவான், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஐங்கரநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீகாந்தா உள்ளிட்டோர் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர். இதன்போது அண்மையில் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டதாக கூறப்படும் காணிகளை கையகப்படுத்தும் வர்த்தமானியை ரத்து செய்தல், குருந்தூர் மலையில் பௌத்த பிக்கு உட்பட்டவர்களின் அடாவடித்தனத்தை நிறுத்துதல், தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றல், வடக்கில் தமிழர்களின் நில இருப்பை உறுதிப்படுத்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.